ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மாற்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மாற்கு எழுதிய நற்செய்தி இயல் 9 இறை வார்த்தைகள் 38 முதல் 48 முடிய. அக்காலத்தில் யோவான் இயேசுவிடம், போதகரே, ஒருவர் உமது பெயரால் பேய்கள் ஓட்டுவதைக் கண்டு நாங்கள் அவரை தடுக்க பார்த்தோம், ஏனெனில் அவர் நம்மை சாராதவர் என்றார். அதற்கு இயேசு கூறியது, தடுக்க வேண்டாம், ஏனெனில் என் பெயரால் வல்ல செயல் புரிபவர் அவ்வளவு எளிதாக என்னை குறித்து இகழ்ந்து பேச மாட்டார். ஏனெனில் நமக்கு எதிராக இராதவர் நம் சார்பாக இருக்கிறார். நீங்கள் கிறிஸ்துவை சார்ந்தவர்கள் என்பதால் உங்களுக்கு ஒரு கிண்ணம் தண்ணீர் கொடுப்பவர் கைமாறு பெறாமல் போகார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். என் மீது நம்பிக்கை கொண்டுள்ள இச்சிறியருள் எவரையாவது பாவத்தில் விழ செய்வருடைய கழுத்தில் ஓர் எந்திர கல்லை கட்டி கடலில் தள்ளிவிடுவதே அவர்களுக்கு நல்லது. உங்கள் கை உங்களை பாவத்தில் விழ செய்தால் அதை வெட்டி விடுங்கள். நீங்கள் இரு கை உடையவராய் அணையாத நெருப்புள்ள நரகத்துக்கு தள்ளுவதை விட கை ஊனமுற்றவராய் நிலை வாழ்வில் புகுவது உங்களுக்கு நல்லது. உங்கள் கால் உங்கள் பாவத்தை விழச் செய்தால் அதை வெட்டி விடுங்கள். நீங்கள் இரு காலுடையவராய் நரகத்தில் தள்ளப்படுவதை விட கால் ஊனமுற்றவராய் வாழ்வில் புகுவது உங்களுக்கு நல்லது. உங்கள் கண் உங்களை பாவத்தில் விழ செய்தால் அதை பிடுங்கி எறிந்து விடுங்கள். நீங்கள் இரு கண் உடையவராய் நரகத்தில் தள்ளப்படுவதை விட ஒற்றை கண்ணராய் இறை ஆட்சிக்கு உட்படுவது உங்களுக்கு நல்லது. நரகத்திலோ அவர்களை தின்னும் புழு சாகாது, நெருப்பும் அவியாது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, போரில் இறந்ததை விட பொறாமையில் இறந்தவன் தான் அதிக பேர். போரில் கூட போய் தப்பிச்சு வந்துடலாம், ஆனா பொறாமையில வாழ்ந்தவன் ஒரு நாளும் தப்பிக்க முடியாது. இந்த நாளிலே நம் தாயார் திரு அவையோடு இணைந்து ஆண்டின் பொது காலம் 26வது ஞாயிறை கொண்டாடுகின்றோம். இந்த நாளிலே இந்த மறைக்கல்வி, அதாவது இந்த மாதம் திருவிவிலிய மாதம். ஆகவே இந்த திருவிவிலிய ஞாயிறையும் நம்ம கொண்டாடுகின்றோம். அதோடு சேர்த்து இந்த ஒரு விழாவை கொண்டாடலாம். என்ன விழான்னு தெரியுமா? யாரும் சொல்லுங்க, பிரைஸ் தரேன்.
அது கேளு. பாய் பாயா வருது, முழுசா வர மாட்டேங்குது. முதன்மை வானதூதருடைய விழாக்கள் சரிங்களா? முதன்மை வானதூதர் மொத்தம் எத்தனை பேரு? 3 பேர். எல்லாம்
7 பேர்.
ஏதோ ஒரு நம்பர் சொல்லுவோம், பாரு பேருக்கு போது கேட்டுக்கிட்டு அவர் ஏதாவது சொல்லட்டும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? மொத்தம் 7 பேர். சரிங்களா? அதில் நமக்கு தெரிந்த நபர்கள், விவிலியத்தில் குறிக்கப்பட்டுள்ள நபர்கள் 3 பேர். யாராரு? மிக்கேல், கபிரியேல், பல சந்தோஷம். அது வரைக்கும் இந்த 3 பேர் தான் நம்மளுக்கு கண்ணுக்கு புலப்படுறாங்க. ஆனா நம்ம எல்லாருக்குமே என்னது, ஒரு காவல் தூதர்கள் கூடவே இருக்காங்க தெரியுமா? அது நம்ம எல்லாருக்குமே ஒரு காவல் தூதர்கள் கூடவே இருக்கிறாங்க. அதனாலதான் வந்து அந்த காலத்துல பேர் வைக்கும் போது என்ன பண்ணாங்கன்னா, என்ன பேர் வச்சாங்க? ஏதாவது ஒரு புனித பேரோ இல்லை ஏதாவது காவல் தூதர் பேரோ சேர்த்து வச்சாங்க. இப்ப என்ன பண்ணிருக்கோம்? காவல் தூதருக்கே வாயில் நுழைய அளவுக்கு ஒரு பேரை வச்சிடும். நீ ஆபத்து கூப்பிட்டாலும் அவர் கூப்பிடுறதுக்கு வழி இல்லாம போச்சு. அதுதான் என்ன பண்றோம்? இப்ப நம்ம கடவுள் விட்டு ரொம்ப தூரத்துக்கு நாம் போயிட்டோம். ஏன்னா பாவத்தில் இருந்தா கூட கூப்பிடுறதுக்கு அவர் பேர் தெரியல. இல்லை அந்த தம்பி வாழ கூப்பிட்டு விடுவாரு, இல்லை அலெக்ஸ் வா அப்படின்னு கூப்பிட்டு விடுவாரு. இப்ப நம்ம அவருக்கே வாயில் நுழைய அளவுக்கு பேர் வச்சிருக்கோம் இல்லையா? நிறைய டைம் நான் கேட்கும் போது பார்த்தீங்கன்னா, ஞானஸ்தானம் கொடுக்கும் போது ஃபாதர் ஏதோ ஒரு பேர் சொல்லுவாரு, சரிங்களா? நீங்க ஏதாவது பேர் தருவீங்க, அவர் வாயில் நுழையா பேர் சொல்லி நான் தந்தை மகன் தூய பேராலே நான் சொல்லுவேன். அங்க ரெஜிஸ்டர் போன வேற பேர் வந்துடும் புரியுதா? அடுத்து ஸ்கூல்ல போய் சேர்க்கும் போது நீங்க சொல்ற பேரு அவனுக்கு புரியாது, அவன் ஒரு பேர் வச்சிருவான். கடைசியில எந்த பேர் ஒரிஜினல் பேர் கண்டுபிடிக்கிறதுக்கே நம்ம. பட் இருந்தாலும் இந்த நாட்டில் நம்ம வந்து இந்த காவல் தூதர்கள், இந்த 3 காவல் தூதர்கள் அவர்களுடைய விழாவை நாம் கொண்டாடுகின்றோம். ஆகவே இந்த விழா வாழ்க்கையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே முதல் வாசகத்தையும் நற்செய்தி வாசகத்தையும் பார்த்தோம் என்றால், இறைவாக்கு உரைப்பது எப்படி பற்றி நமக்கு சிந்திக்க, அதாவது அடுத்தவர்களை நாம் தூக்கி விடுகின்ற ஏணிகளாக இருக்க வேண்டிய ஒழிய அடுத்தவர்களை மட்டம் தட்டுகின்ற குற்றவாளிகளாக, குற்றவாளிகளாக நாம் இருக்கக்கூடாது என்று இந்த முதல் வாசகம் மிக அழகாக எடுக்கப்பட்டுள்ள வாசகம் எண்ணிக்கை நூலிலிருந்து எடுக்கப்படுகிறது. மோசே இந்த இஸ்ரேல் மக்களை அந்த எகிப்திலிருந்து அழைத்து வருகின்றார். அழைத்து வந்த பிறகு பார்த்தோம்னா அந்த மக்கள் இப்படி அடிமைத்தனத்திலிருந்து ஒரு மீட்பு வாழ்வுக்கு அழைத்து வந்தாரே என்று சந்தோஷப்படவில்லை. என்ன பண்றாங்க? வந்தோடனே நம்ம போல தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை, ஆனால் படுத்து தூங்குறது இடம் இல்லை, பாய் இல்லை, தலைக்காணி இல்லைன்ட்டு ஒவ்வொரு பிரச்சனையா அவங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிற பொழுது மோசே என்ன பண்றார்? எரிச்சல் அடைந்து ஆண்டவரிடம் முறையிடுகின்றார். ஆண்டவரே, நீர்தான் இந்த மக்களை அடிமைத்தனத்திலிருந்து அழைச்சிட்டு வான்னு சொன்ன, நான் இந்த மக்களை அந்த அடிமைத்தனத்திலிருந்து அழைத்து வந்தேன். ஆனால் இந்த மக்கள் பெரும் சுமையை தலைமேல் வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். பாருங்க, கடவுள்கிட்ட என்ன முறையிடுறாரு பாருங்க. நம்மள நம்ம கேட்போம், ஆண்டவரே வீடு கட்டணும், எவனா இடிச்சு கொடுத்து அந்த காட்டுக்கு அவனை ஆட்டை போட்டு நான் வீடு கட்டணும், இல்லை என் பிள்ளைக்கு எப்படியா ஈஸியா ஒன்றும் படிக்க மாட்டான், எப்படியாவது வேலை கொடுத்துரு, அவன் வேலைக்கு போய் பெரிய ஆள் ஆயிடுவான் அப்படின்னு கேட்போம். ஆனால் இவருடைய முறையீடு பார்த்தோம் என்றால், ஆண்டவரே எனக்கு ஒரு வீடு கொடு, என் பிள்ளை பொண்டாட்டிகளும் நல்ல செல்வத்தை கொடுங்க, அவர் கேட்கவே கிடையாது. என்ன பண்றாரு? மக்களுக்கு என்ன பிரச்சனை பண்ணாலும் அந்த பிரச்சனையை தன்னுடைய பிரச்சனையாக எடுத்து ஆண்டவன் வாதாடுகின்றார். இந்த மக்கள் தங்களுடைய அந்த சுயநலத்தை என்மேல் திணிக்கிறார்கள். சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, அது இல்லை, இது இல்லை, நாங்க அங்கிருந்த சொகுசா இருந்திருப்போம், கறி மீன் சாப்பிட்டுருப்போம், இங்க வந்து பாளையத்தில் நாங்க வந்து நிர்கதியா நிற்கிறோமே என்று இந்த மக்கள் கொடுத்த குறை சாட்டுகளை ஆண்டவர் எடுத்து கூறுகின்றார். ஆகவே ஆண்டவர் என்ன பண்ணுகிறார் பார்த்தோம் என்றால், 70 பேரை தேர்ந்தெடுக்கின்றார். அந்த 70 பேரை தேர்ந்தெடுத்து அவர் தன்னுடைய ஆவியை நேரடியாக தரல. அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு ஹைலைட். டைரக்டா கடவுள் கொடுத்திருக்கலாம். அந்த 70 பேருக்கும் தன் ஆவியை கொடுத்து மோசே போல நீங்களும் போய் நற்செய்தி அறிவிங்க, இல்ல அந்த மக்களை பாதுகாப்பு சொல்லலாம். ஆனால் கடவுள் அப்படி செய்யவில்லை. அவர் என்ன செய்கிறார் பார்த்தோம் என்றால், மோசேயிடம் இருக்கின்ற அந்த ஆவியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து என்ன பண்றாரு, 70 பேருக்கும் கொடுக்கின்றார். ஆக அதிலே 2 பேர் யாராரு? யார் 2 பேர்? முதல் வசனம் வாசிங்க. எல்தாதும் மேத்தாதும் என்கின்ற 2 நபர்கள். அவர்கள் என்ன பண்ணாங்க? பாளையத்துக்கு போறார். பாளையம் என்னது? மக்கள் தங்கியிருக்க இடத்துக்கு சென்ற பிறகு அங்கே அவர்கள் ஆவியினால் தூண்டப்பட்டு அவர்கள் இறைவாக்கு உரைக்கிறார்கள். அங்கிருந்து ஒரு சிறுவன் ஓடி வந்து என்ன பண்றார்? மோசே என்ன பண்ணுகிறார்? அந்த பாளையத்துல மேத்தாதும் எல்தாதும் இறைவாக்கு உரைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்ப இந்த மக்களுடைய எண்ணம் அல்லது மக்களுடைய சிந்தனை என்னன்னு பார்த்தோம்னா, இறைவாக்கு உரைப்பது யாரு? கடவுளால் அழைக்கப்பட்ட மட்டும்தான் இறைவாக்கு உரைக்க முடியுமே ஒழிய நம்மளை போல சாதாரண மக்கள் இறைவாக்கு உரைக்க கூடாது. அது பாவம் என்பது அவருடைய நம்பிக்கையாகும். பட் இருந்தாலும் அவருக்கு கொள்கின்ற அந்த கருத்தை பார்த்தோம்னா, நம்மத்தை விட்டு இவன் பெரிய ஆயிடுவானோ என்கின்ற ஒரு பொறாமை. ஆனால் மோசே அதை பெரிதாக சட்டப்படவே இல்லை. அவன் இறை வார்த்தை கூறினார் விட்டு விடுங்கள்.
அந்த ஆவியினால் தூண்டப்படலாம். இங்கிருந்து தான் குருத்துவம் என்பது எடுக்கப்படுகின்றது. இந்த குருக்களாக நாம் இருக்கிறோம் என்றால், நாங்கள் யாருடைய குருத்துவத்தில் நாங்கள் பங்கெடுக்கிறோம் என்றால், ஆயருடைய குருத்துவத்தில் நாங்கள் பங்கெடுக்கிறோம். ஆகவே தான் ஆயர் தான் என்ன பண்றது, தன்னுடைய குருத்துவத்தில் பங்கெடுக்குமாறு அவருடைய ஆவியை எங்களுக்கு கொடுத்து நான் செய்கின்ற பணியிலும் நீ உடனிருந்து நற்செய்தி அறிவி. இதை எங்கே எண்ணிக்கை நூல் அந்த முதல் வாசகம் வாசிக்கப்பட்ட அந்த மோசேயுடைய அதிகாரத்திலிருந்து எடுக்கப்பட்டதாக இருக்கிறது. ஆக இந்த நாளில் நம்ம பார்த்தோம்னா நிறைய பிரிவினை சபை இருக்கு இல்லையா? நிறைய பிரிவினை சபை இருக்கு. ஆனா நமக்கு என்ன சொல்றோம், நம்ம ஃபாதர் அவங்க வந்து தேவையில்லாம நிறைய பேசுறாங்க. கிடையாது. யாருக்கு ஆவியின் தூண்டல் இருக்குதோ யார் வேணாலும் பேசலாம். நெக்ஸ்ட் இடத்துல ஒரு கன்வென்ஷன் மீட்டிங்காக நான் அழைக்கப்பட்டிருந்தேன், போனேன். நாங்கள் 3 அருட்தந்தையர்கள் ஒரு மணி நேரம் டாக் கொடுத்தோம். ஆனால் அது பிறகு வந்து ஒரு பெண்மணி அவர் வந்து நற்செய்தி இருந்தாங்க. ரொம்ப ஆச்சரியக்குரியது. அது பைபிள் டிபார்ட்மெண்ட்ல இருந்து ரிட்டையர்ட் ஆகி வந்த ஒரு பெண்மணி அவ்வளவு அழகாக பைபிள் அவ்வளவு அழகாக எல்லா இறைவசனங்களையும் கோட் பண்ணி அவ்வளவு அழகாக இருந்தது. ஒரு ஆயிரம் ஒரு குரு கூட அந்த அளவுக்கு போதிக்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு மணி நேரம் நான் பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியம் வந்தது. அப்ப இது தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் மட்டும் கிடையாது. யாருக்கெல்லாம் இறைவனுடைய ஆவி இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் இறைவனுடைய வரங்கள் இருக்கிறதோ, எல்லாரும் பேச முடியும், எல்லாரையும் அருளை வழங்க முடியும். ஆனா நம்ம என்ன பண்ணணும்? நம்ம வந்து வாசம் வாசிக்கிறதுக்கே தடுமாறும். 4 லைன் வாசிக்கல பசங்க பாதை எனக்கு பெருசா வந்துச்சு பாரு, அது பெருசா வந்து சின்னதா கொடுங்க. இன்னும் நான் தான் உட்காந்து டெய்லி ரீடிங்லாம் உட்காந்து ஏறிட்டு இருக்க மாதிரி எனக்கு சின்னதா கொடுங்க, பெருசெல்லாம் தராதீங்க. அப்ப என்ன, இறை வார்த்தை நம்ம வாசிப்பதற்கே நாம் இன்னும் தயாராக இல்லை என்றால் எப்பொழுது நாம் இறைவார்த்தையை அறிவிக்க போகிறோம்? இரண்டாம் வத்திக்கான் சங்கம் வந்து 50 ஆண்டுகள் நிறைவுற்ற வேளையிலே இந்த கடந்த அடுத்த ஆண்டு நம்ம வந்து என்ன பண்றோம், ஜூப்ளி கொண்டாட போறோம். ஆனால் இந்த 50 ஆண்டுக்கு முன்பாகவே நமக்கு அது அதிகாரம் கொடுக்கப்படுகிறது. என்னது? இறை மக்களும் இறைவார்த்தையை படிக்கலாம், அறிவிக்கலாம் என்ற செய்தி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அது இந்த மாதம் விசேஷ மாதமாக இந்த மாதம் திருவிழா வாரம். திருவிழத்தை அதிகமாக படிக்க வேண்டும், திருவிழத்தை அதிகமாக அறிந்து கொள்ள வேண்டும், திருவிழத்தை அதிகமாக அடுத்தவரிடம் சொல்ல வேண்டும். நம்ம என்ன சொல்றோம் அடுத்தவங்க? இறைவார்த்தை. நம்ம அடுத்தவங்க பேசும்போது இறைவார்த்தை பேசுறோம். யாராவது ஒருத்தர் மனசுல சொல்லி பார்ப்போம். ஏதோ உங்களுக்கு மனசுல பிடிச்ச ஏதாவது இறைவார்த்தை ஒண்ணு சொல்லுங்களேன். உங்களுக்கு பிடிச்ச மனசுல பிடிச்ச ஏதாவது இறைவார்த்தை ஒண்ணு சொல்லுங்க பார்ப்போம்.
எந்த அதிகாரம் எந்த சொல்லுங்க பாருங்க, எல்லாம் தலை போடுவாங்க. இதே ஒரு படத்தை சொல்லுங்களேன், டான் சொல்லுவோம், டைலாக் முதல் கொண்டு சொல்லுவோம் இல்லையா? நடிகர் நடிச்ச படத்துல ஒண்ணு கேட்டோம்னா அந்த பேசுற அந்த டைலாக்கோட ஆக்ஷனோட நம்ம செஞ்சு நம்ம காட்டுவோம். ஆனால் என்னது, ஒரு விவிலியத்துல எத்தனை வசனம் இருக்குது, எத்தனை வசனம் இருக்குது, ஆனால் ஒரு வசனம் கூட நமக்கோ நம் பிள்ளைகளுக்கோ நம் சந்ததிக்கோ தெரியாது. இதுதான் நம்ம வெட்கப்பட வேண்டிய. அப்படி என்றால் நாம் எப்படி அடுத்தவர்கள் பொறாமப்படுவோம்? இவன் போய் வாசிக்கிறான், இவன் போய் செய்யறான், இவன் இப்படி வரான், அப்படி போறான். நம்ம அடுத்த மீது பொறாமப்படுவோம், நாம் எதையும் செய்ய கிடையாது. இது நம்முடைய கிறிஸ்தவ சமூகம் கேடு கெட்டு போயிருந்ததுக்கு காரணம் என்ன தெரியுமா? அடுத்தவனை வளரவிடாமல் நண்டு போல காலை பிடிச்சி இழுத்து நானும் கெட்டுப்பட்ட நீ வந்து கூட கெட்டு போ. அடுத்தவன் ஏதாவது போய் கொஞ்சம் திருந்து நல்லா போச்சு, நீ மட்டும் நல்லா வந்து மட்டும் கூட திருத்திர போறியா அப்படிதான். இந்த நற்செய்தியில கூட யோவான் வந்து இயேசு என்ன கூறுகிறார் என்றால், உங்கள் பேரா ஒருத்தவன் பேய் ஓட்டுவதை நாங்கள் பார்த்தோம், அவனை தடுத்து நிறுத்தினோம். அப்ப இயேசு சொல்றது என்ன சொல்றாரு? என்ன சொல்றாரு இயேசு? ஏதாவது சொல்லிட்டு போறாரு. அவர் என்னை குறித்து எளிதாக இகழ்ந்து பேச மாட்டார். அப்ப நன்மைகளால் நிறைந்திருக்கிறவன், நன்மையை மட்டுமே அடுத்தவன் செய்ய வேண்டும் என்று சிந்திக்கிறவன், அல்லது நல்ல செயல்களை செய்து கொண்டிருக்கிறவன் அடுத்தவனை பற்றி இகழ்வாக பேச மாட்டான், கடவுளை பற்றியும் அதிகமாக குறை கூற மாட்டான். நிறைய பேர் இன்னைக்கு வாழ்க்கை பார்த்தோம்னா, கடவுள் எனக்கு என்ன செஞ்சார், கடவுள் எனக்கு என்ன செஞ்சார் என்ற கேள்விதான் செய்வோம் ஒழிய, நான் இந்த கடவுளுக்கு என்ன செய்தேன் என்று யாரும் ஒரு கேள்வி கேட்கிறார். நீங்க நினைச்சு பாருங்க, நாம என்ன கடவுள் பேர் செஞ்சுட்டோம் இருக்கீங்க, என்ன செஞ்சிருக்கோம்? ஒண்ணும் கிடையாது. நீங்க சாவ வரைக்கும் ஒண்ணும் கிடையாது. நீங்க தான் கடவுள் நிறைய வாங்கியிருக்க ஒழிய நாம் ஒன்றும் கடவுளுக்கு செய்து கிடையாது. பட் இருந்தாலும் ஒண்ணும் செய்ய மாட்டோம் தெரிஞ்ச போது பிறகு கூட கடவுள் நம் நன்மை செய்த நிறுத்தினாரா? கிடையாது. ஆனால் மனிதர்களாகிய நாம் ஆனா அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யணும்னா முட்டுக்கட்டையே தான் இருக்கிறோம். அதாவது 3 பேர் வந்து ஒரு கப்பல்ல பயணிச்சாராம். அது ஒருத்தர் அமெரிக்க நாட்டுக்காரன், ஒருத்தர் ஜப்பான் நாட்டுக்காரன், ஒருத்தர் இந்திய நாட்டுக்காரன். இது வேடிக்கையான நிகழ்ச்சி தான். இப்ப கப்பல் செல்கின்ற போது அந்த கப்பல் உடைஞ்சு போச்சு. உடைஞ்சு போனே ஒரு பக்கத்துல இருக்கிற ஒரு ஐலண்ட்ல போய் செட்டில் ஆகிறான். செட்டில் போய் கடவுள் பக்தி பண்ணிக்கிறான், கடவுளே என்னை எப்படி சோதிச்ச, எப்படியா காப்பாத்து அப்படின்னு கேட்டுட்டு இருக்கான். அப்ப உடனே இவனுக்கு கூக்குரல் கேட்டு கடவுள் இறங்கி வந்து, தம்பி உங்களுக்கு என்ன வர வேணும்னு கேளுங்க, நான் தரேன் அப்படின்னா. உடனே முதல்ல அமெரிக்காரன் கேட்டான், கடவுளே என்னை எப்படியாவது அந்த ஐலண்டிலிருந்து காப்பாற்றி கொண்டு போயிட்டு என்னை வந்து ஒரு மிகப்பெரிய ஹோட்டலுக்கு முதலாளி ஆக்கிட்டு நான் வாழ்நாளுக்குள்ள பெரிய சந்தோஷமா வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னா. கடவுள் சொன்னாரு, சரி பரவாயில்ல, நீ ஆசைப்பட்டபடியே உனக்கு வந்து பெரிய ஹோட்டலுக்கு முதலாளி ஆக்கிறேன், நீ அமெரிக்காவில செட்டில் ஆயிடு அப்படின்னா. அடுத்தது ஜப்பானுக்காரன் கேட்டான், ஆண்டவரே எனக்கு பெருசெல்லாம் ஒண்ணு வேணாம், நான் ஒரு கடையை வந்து நகைக்கடை ஆரம்பிக்கணும், நகைக்கடையில ஓஹோன்னு கொண்டு வரணும், நான் பெரிய ஆளா ஆகணும் அப்படின்னு வேண்டினான். சரி ஓகே, உன் ஆசைப்படியே ஒரு பெரிய நகைக்கடை வச்சுக்க, மக்கள் கூட்டம் வர நீ பெரிய பணக்காரன் ஆயிடுவ அப்படின்னா. உடனே இந்த ரெண்டு கடவுள் கடவுள் கேட்டான், என்ன ரெண்டு பேரும் கேட்டாங்க, நீ மட்டும் உம்முன்னு ஒண்ணுமே கேட்காம இருக்கிறீங்க அப்படின்னா. உடனே இந்த ரெண்டு கடவுள் சொன்னா, அவர் ரெண்டு பேரும் என்ன கேட்டாலும் அவருக்கு தராது அப்படின்னு சொன்னாங்க. நம்மளுக்கு என்னன்னா அப்படிதான் இருக்குது. என்னது, கடவுளே எனக்கு தரலும் பிரச்சனை கிடையாது, என்னது அடுத்தவனுக்கு தந்துடாத. அது யாரு, என் கூட பிறந்தவன் தான், அவனுக்கு மட்டும் எது தந்துடக்கூடாது. இன்னைக்கு ஏன் நம்மளுடைய போட்டி பொறாமைகள், நம்ம வீட்டுல இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது பார்த்தோம் என்றால், நானும் வாழக்கூடாது, அடுத்தவனும் வாழ்ந்துடக்கூடாது. இன்னைக்கு live டைவர்ஸ் பார்த்து வச்சுக்கலேன், பிடிக்கல விட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்ல முடியாது. என்ன என் குடும்பத்தை வீணாக்காம அவனும் நல்லா இருக்கக்கூடாது, அதான் இழுத்தறிவு. பரவாயில்ல, காசு போன பிரச்சனை கிடையாது, சொத்தே போனாலும் பிரச்சனை இல்லை, என்னது அடுத்தவன் நல்லா இருக்கக்கூடாது. இந்த தீய எண்ணத்தை தான் இந்த முதல் வாசகத்தில் மோசேயும் இந்த நற்செய்தியிலே இறைவன் இயேசு கிறிஸ்துவும் விளக்குகிறார். எப்பொழுது நாம் பொறாமையில் நாம் வாழ்கிறோமோ நம்மிடம் நல்லதை எதிர்பார்க்கவே முடியாது. அதுதான் சரியா எண்ணம் போல் வாழ்க்கை இல்லையா? நீ என்ன நினைக்கிறாயோ அதுவாகவே மாறுகின்றார். நீ அடுத்தவன் நல்லது செய்ய வேண்டும் என்று நினைத்தாய் என்றால் கடவுள் உனக்கு நல்லது செய்வார், அடுத்தவன் நல்லது செய்வான். நீ அடுத்தவன் தீமை செய்ய வேண்டும் என்று நினைத்தாய் என்றால் அதுவே உனக்கு தீமையாக முடியும். கடவுள் உனக்கு தீமையானதுதான் தருவான். அப்போது கடவுளை கடவுளை குழந்தை கிடையாது. ஆக நம்ம வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கையா இருக்கிறது பார்ப்போம். கடவுளால் நன்மைகளால் நிறைந்த வாழ்க்கையா இருக்கிறதா அல்லது நம்ம வாழ்க்கை பொறாமையில் நிறைந்த வாழ்க்கையா இருக்கிறதா சென்று பார்ப்போம். பொறாமை தவிர்த்து நன்மை செய்கின்ற மக்களாக வாழ்கிற அருளை கேட்டு thirupali மன்றாடுவோம்.